ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான ஒரு செய்தி. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எடிட் ஆப்ஷன் பற்றின தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கால அவகாசம் வந்து நீடிக்கப்பட்டதை பற்றியும் கொடுத்துருக்காங்க. ஸோ எடிட் ஆப்ஷன் நீங்கள் போனீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து ப்ராசஸ் பண்ணி தான் நீங்கள் முடிச்சாகணும். இல்லை வந்து நடுவில் இன்பிட்வீனில் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற முன்னாடி சப்மிட் பண்ண அந்த அப்ளிகேஷன் தான் அதை எடுத்துக்கும். சரிங்களா? ஸோ அப்போ எடிட் ஆப்ஷன் வந்து இந்த டேட் நாளைக்கு டேட் வந்து முடிய போகுது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான ஒரு இன்ஃப ஆன்லைன் அப்ளிகேஷன். அதை முடிச்சதுக்கப்புறம் டூ டேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எடிட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த அந்த எடிட் ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஒரு பாக்ஸ் கீழே குட்டி பாக்ஸ் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் ஓகே கொடுத்து எந்த இடத்துல நீங்கள் கரெக்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஸ்டெப்புமே வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு கீழே இருக்க டிக்ளரேஷனை முடிச்சுட்டு தான் நம்ம ஃபைனல் கொடுக்கணும். ஓகேங்களா? அப்படி கொடுத்தா மட்டும் தான் அதை அந்த அக்செப்ட் பண்ணிக்கும் எடிட்டுக்கு. ஓகே, அதர்வைஸ் அதை அக்செப்ட் பண்ணிக்காது. நீங்கள் முன்னாடி என்ன பண்ணியிருக்கீங்களோ அதை தான் வந்து அதை எடுத்துக்கும். அதுதான் வந்து அவங்க வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ எடிட் ஆப்ஷன் பற்றி அவங்க தெளிவானது. அதுக்கப்புறம் வந்து திருத்தம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரிண்ட் ப்ரிவியூ, ஏன்னா ஆல்ரெடி முன்னாடி பண்ணியிருந்த ஒரு அப்ளிகேஷன்ஸ் நம்மள்கிட்ட இருக்கும். இப்போ நம்ம திருத்தம் செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்மளுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா அதை வந்து நம்ம எடுத்துக்கணும், அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து அவங்க டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து அமௌண்ட் பற்றியும் அவங்க கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தில் கட்டண தொகையில் திருத்தம் செய்யும் போது குறைவாக கட்டணம் செலுத்த வேண்டியிருப்பின் விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே செலுத்தி கட்டணத்தை மீ திருப்ப தர மாட்டாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுமாதிரி கம்யூனிட்டி வந்து பற்றியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது கைபேசி எண் வந்து மாற்ற மாற்றம் இயலாது. அதெல்லாம் வந்து மொபைல் நம்பரோ இல்லை இமெயில் ஐடியோ வந்து மாற்ற, அதாவது என்னென்னா வந்து நம்மளுக்கு வந்து மாற்ற இயலுமோ அதை தான் மாற்ற இயலும், மற்றபடி எதுவுமே மாற்ற இயலாதுன்னு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டிக்ளரேஷன் ஒப்புதல் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை பற்றி டீட்டெயில்டாக அவங்க வச்சுருக்காங்க. இது ஒவ்வொரு எக்ஸாமே வந்து யூஜிடிஆர்பிக்கும் இந்த எடிட் ஆப்ஷன் கொடுக்கும்போதும் சொன்ன தகவல் தான். இதுமாதிரி பிஓ எக்ஸாம் கொடுத்த த சொன்ன தகவல் தான். ஸோ மீண்டும் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயில்டாக வந்து நீங்கள் படிச்சிங்க. இப்போ நான் சொன்ன மெயின் பாயிண்ட் தான் இதில் தெளிவாக அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ கரெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பண்ணி முடிச்சுட்டு ஃபைனல் சப்மிஷன் கொடுங்க. இல்லை அப்படின்னா ஆல்ரெடி இருந்த அப்ளிகேஷனாக அதை எடுத்துக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் வந்து மேக் பண்ண நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.